இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, ஜூன் 8, 2025 வாசகங்கள். மிக முக்கியமான வாசகம். மிக முக்கியமாக நாம் திணறி போய், தவறி போய், புரியாமல், செய்ய முடியாமல் திக்கி போய் இருக்கின்ற ஒரு காரியத்தை பற்றி பேசுகின்ற ஒரு வாசகம். நமக்கு இந்த வரம் இருக்கிறதா இல்லையா? நாம் எப்படி இதை உபயோகப்படுத்துகிறோம்? தகுதியானவர்களா இல்லையா? அப்ப இயேசு சொன்னது சரியா இல்லையா என்பதை போன்ற சந்தேகங்களை நமக்கு கொடுக்கிற ஒரு வாசகம். கேட்கலாமா? It's something interesting. யோவான் எழுதின நற்செய்தி அதிகாரம் 20 வசனங்கள் 19 முதல் 23 முடிய. வாரத்தின் முதல் நாளாகிய அன்று மாலை சீடர்கள் தாங்கள் கூடியிருந்த இடத்திலே யூதருக்கு அஞ்சி கதவுகளை மூடி வைத்திருக்கையில் இயேசு வந்து அவர்களிடையே நின்று, உங்களுக்கு சமாதானம் என்றார். இவ்வாறு சொல்லி அவர்களுக்கு தம் கைகளையும் விலாவையும் காண்பித்தார். ஆண்டவரை கண்டு சீடர்கள் மகிழ்ச்சியுற்றார்கள். இயேசு மீண்டும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு சமாதானம், என் தந்தை என்னை அனுப்பினதைப் போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்றார். பின்பு அவர்கள் மேல் ஊதி, பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள். எவர்களுடைய பாவங்களை மன்னிப்பீர்களோ அவர்களுக்கு அவை மன்னிக்கப் பெறும். எவர்களுடைய பாவங்களை மன்னியாது விடுவீர்களோ அவை மன்னிப்பின்றி விடப்படும் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நமக்கு புரிந்து விட்டதா என்னன்னு? இதிலே முக்கியமான மூன்று விஷயங்கள் இருக்கின்றது. இன்று நாம் அதை பற்றி பேசுவோம் என்றால் நம்முடைய நேரத்திற்குள் முக்கியமானதை நாம் விட்டு விடுவோம். அதாவது உங்களுக்கு சமாதானம் ஒரு சமாதானம், இரண்டாவதும் உங்களுக்கு ஒரு சமாதானம், இரண்டாவது சமாதானம், மூன்றாவது அவர்கள் மேல் ஊதினார், மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் பாவங்களை மன்னிக்கும்படி வரத்தை கொடுத்தார். நம்ம இந்த முதல் மூன்று விஷயங்களையும் என்னுடைய பதிவுகளை நீங்கள் முதலிலே இருந்து கேட்பவர்களாக இருந்தால் இது உங்களுக்கு புரிந்திருக்கும். இதை பற்றிய பதிவுகள் நிறைய இருக்கிறது. ஆக பாவ மன்னிப்பை பற்றி நாம் இன்று பேசுவோம். ரைட்? இப்ப இதுதான் முக்கியமான விஷயம். சரி, நம்ம இந்த பாவ மன்னிப்பு என்று சொல்லும் பொழுது உண்மையிலேயே நாம் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே என்ற ஜெபத்தை இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த பொழுதே இதை சொல்லி இருந்தார் இல்லையா? நாம் அதை தமிழில் நான் சொல்லும் பொழுது இப்பொழுது நாம் அதை மாற்றி போட்டு விட்டோம். நாம் அல்ல, நமக்கு மாற்றி கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். கத்தோலிக்க திருச்சபையில நிறைய மாற்றங்கள் இருக்கிறது. பொய்களை உண்மையை போல சொல்லிக் கொடுக்கிற காரியங்கள் நிறைய இருக்கிறது. அதில் இதுவும் ஒன்று. பரலோகத்தில் இருக்கிற பிதாவே, இங்கிலீஷ்ல நாம என்ன சொல்றோம்? Forgive your sins As we forgive other sins, those who sins against us சொல்றோம். Sins, பாவம். தமிழ்ல என்ன சொல்றோம்? இந்த பாவத்தை தமிழ்ல என்ன சொல்றோம்? குற்றம்னு சொல்றோம். இப்போ எங்கள் குற்றத்தை நாங்கள் பிறர் குற்றங்களை மன்னிப்பதைப் போல எங்கள் குற்றங்களை மன்னித்தருளும் என்று சொல்கிறோம். இது சரியா? குற்றம் என்ன? கிரைம். குற்றத்துக்கு தமிழ்ல கிரைம். அங்க சின் என்று சொல்கிறோம். சின் என்றால் பாவம். பாத்தீங்களா எவ்வளவு அழகா அப்படியே மருவி அப்படியே குழைச்சு அப்படி நம்ம கிட்ட சொல்லிட்டாங்க. அப்போ இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், பாவங்களை மன்னிக்கும் வரத்தை அப்போஸ்தலர்களுக்கு கொடுக்கிறார். இப்போ இதை ஜெபத்தை நம்ம மாற்றி சொல்லும் பொழுதும் இங்க என்ன ஆயிடுது? பாவங்களை பற்றிய அந்த சிந்தனையும் இல்லை, அதை மன்னிக்கிற வரம் நமக்கு இருக்கிறதாக நமக்கும் இல்லை, நாமும் மற்றவருடைய பாவங்களை மன்னிக்கிறோம் என்ற அந்த வார்த்தையும் நாம் நம் வாயிலிருந்து சொல்வதை மாற்றி குற்றம் என்று மாற்றிவிட்டோம், கிரைம் என்று சொல்லிவிட்டோம். Those who do something against you, you forgive அப்படின்னு ஆண்டவர் தனியா சொல்லியிருக்கிறார். தனியா வேறு வேறு இடங்களிலே சொல்லியிருக்கிறார். அதை நம்ம பார்க்கலாம். பாருங்க எங்க சொல்றார் பாருங்க. லூக்காஸ் 17, ஒருவன் உனக்கு எதிராக தவறு செய்தால், குற்றம் செய்தால் அவனை கடிந்து கொள், மனம் வருந்தினால் அவனை மன்னித்து விடு. ஒரு நாளில் 7 முறை அவன் உனக்கு எதிராக குற்றம் செய்திருந்தாலும், என்ன சொல்றாரு இங்க? அந்த 7 முறையும் அவன் உன்னிடம் வந்து உன்னிடம் நான் என் குற்றத்திற்கு மனம் வருந்துகிறேன் என்று சொன்னால் அவனை மன்னித்து விடு. சும்மா மன்னிச்சிடுன்னுலாம் சொல்லல. ஆனா இப்படி நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்து எல்லாரையும் மன்னிச்சிட்டார், அதனால நாம எல்லாத்தையும் மன்னிச்சிடணும். ஒரு பைத்தியக்கார ஒரு கோழையாக வாழ இயேசு கற்றுக் கொடுக்கவில்லை எப்பொழுதுமே. அது இயேசு எப்பவுமே செய்ததில்லை. அதை போதிப்பவர்கள் தான் உருட்டு பிரட்டு செய்து அதை செய்கிறார்கள் நாம் பார்க்கிறோம். ஒரு ஏமாழியை போல கோமாளியை போல வாழச் சொல்வதாக இயேசு நமக்கு கற்றுக் கொடுப்பதாக நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அப்படி யாரும் செய்வதும் இல்லை. ஆனால் கற்பித்தல் அப்படியே இருக்கும். இதுதான் குழப்பத்துக்குள்ள மாட்டிட்டு நாம பாட்டுக்கு வேற ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருப்போம். இது ஒன்றும் சரியா வராதுங்கிற மாதிரி. உண்மையிலே பாருங்க, இயேசு கிறிஸ்து கிளியரா சொல்றாரு, உன்னிடம் வந்து அவன் மனம் வருந்துவதாக சொன்னால் அவனை மன்னி. கிளியரா தானே இருக்கு. 7 முறையும் உன்னிடம் வந்து ஒரே நாளில் 7 தடவை பாவம் பண்ணின, 7 தடவை உன்மேல் குற்றம், உனக்கு எதிராக குற்றம் செஞ்சு உன்னில் வருந்துகிறேன் என்று சொன்னால், something against you, has done something against you, and அவன் வருத்தப்படுறான், மன்னிச்சுடு அப்படின்னு சொல்றார். இது வேறு, பாவங்களை மன்னிப்பது என்பது வேறு.
இது நாம புரிஞ்சுக்கணும். இதுக்கு ஆழமான நேரம் நிறைய தேவைப்படுது. பாருங்க, இன்னொரு இடத்துல சொல்றாரு, ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு பாவத்தெல்லாம் மன்னிக்க சொன்னார், ரைட்? அப்போ ஒரு தேமேன்னு வர்ற ஒரு கோழையான ஒரு கிறிஸ்தவ நடைமுறையை நமக்கு கற்றுக் கொடுத்த கிறிஸ்தவம் அதல்ல. இன்னொரு இடத்துல பாருங்க, மத்தேயு 18:15 என்ன சொல்றாரு? ஒருவன் உனக்கு எதிராக குற்றம் செய்தால் அவனை தனியாக கூப்பிட்டு அவனோடு பேசி அவனை சமரசம் செய். அதாவது அவனுக்கு புரியவை, எனக்கு எதிராக நீ குற்றம் செஞ்சிருக்கிற, நான் உன்னை மன்னிக்கிறப்பா, ரைட்டு, நம்ம இனிமே அப்படி செய்யாதன்னு சொல்லு. அவன் அதை கேட்கவில்லை. அவனுக்கு தெரிந்த உன் ரெண்டு மூன்று பேரை அழைத்து கொண்டு போய் அவனோடு பேசு. அப்பொழுதும் அவன் சரியாக வரல. சபையிடம் கொண்டு போ, திருச்சபையிடம் கொண்டு போ. இனி எந்த சபையை சார்ந்த அந்த திருச்சபை, அந்த பெரியவர்களிடம் கொட்டி போய் சபை முன்பாக அதை தெரியப்படுத்தி இதை விளக்கம் செய்து, அங்கேயும் அவன் உனக்கு ஒத்து வரல, முரண்டு பிடிக்கிறான்னா ஆண்டவர் என்ன சொல்லிட்டாரு? மன்னிச்சுடு, விட்டுடு, அப்படியே புடிச்சிக்கோ, தடவி கொடு. நோ, அவன் உனக்கு அந்நியன் போல இருக்கட்டும் சொல்றார். அவன் உனக்கு ஒரு சமாரியன் போல. எப்படின்னு ஒதுக்கி வச்சிருக்கிற யூதனே, சமாரியன் எப்படி ஒதுக்கி வச்சிருக்கிற அதை போல பார்த்தும் பார்க்காம போவல்ல, அவன் என்ன ஆனாலும் உனக்கு கவலை இல்லை. அந்த மாதிரி ஒரு நிலை உனக்கு அவன் இருக்கட்டும். யாரு? இயேசு சொன்னது இது. இயேசு தான் சொன்னார். ஆக மனம் வருத்தப்படுதல் என்பது மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. மனம் வருந்தாத எவரையும் கிறிஸ்து மன்னிக்க போகிறது கிடையாது. சரிதானே? பாருங்க, இயேசு கிறிஸ்து பல பேரை உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, சமாதானமாய் போ என்று அனுப்பி வைத்ததை நாம் படிக்கிறோம். ஆனா பாருங்க, சிலுவையில் அவர் அந்த மக்களுடைய பாவங்களை மன்னித்தாரா? இல்லை. உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன மன்னிக்கப்பட்டன என்று சொன்னவர் சிலுவையில் அவரை காரி உமிழ்ந்தவர்களையும் சிலுவைக்கு மரணத்திற்கு உட்படுத்தினவர்களையும் அவரை முன் நின்று கேலி பேசினவர்களையும் சிலுவை முன்னால் அவர் சொன்னார், தந்தையே, இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும். நான் மன்னிக்கிறேன்னு சொல்லல. அப்போ தந்தையே இவர்களை மன்னியும் ரெக்கமெண்ட் பண்ணார். ஏன்னா அதுல ஒரு விஷயம் இருக்கு. முதல்ல பெந்தகோஸ்தே நாள், இன்னைக்கு அதான் மேட்டர் இன்னைக்கு இருக்கு. அப்ப பெந்தகோஸ்தே நாள்ல அவர்கள் அறிவித்த அந்த நற்செய்தியை 3000 பேர் கேட்டு மனம் திரும்பினார்கள் என்று பார்க்கிறோம். அங்கே பீட்டர் ஒரு வார்த்தை சொல்வார், நீங்கள் தெரியாமல் செய்து விட்டீர்கள் என்று நான் அறிவேன், இப்பொழுது இந்த நற்செய்தி கேட்டு நீங்கள் மனம் திரும்புங்கள் என்று சொல்வார். எல்லோரும் மனம் திரும்பினார்கள். 3000 பேர், 4000 பேர், இப்படி எல்லாம் படிக்கிறோம். இதுக்குதான் கிறிஸ்து சிலுவையில் அந்த டைம் கேட்டார் ஆண்டவர்கிட்ட, தகப்பன்கிட்ட, கொண்டுடாதீங்க, என்ன அடிச்சவங்களா அப்படியே கொண்டுடாதீங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க, இன்னொரு 50 நாள்ல பரிசுத்தாவி நீங்க அனுப்புவீங்கல்ல, அப்போ என்ன அப்போஸ்தலர்கள் போதிப்பாங்கல்ல, இவங்க மனம் திரும்பிடுவாங்க.
யார் மனம் திரும்பியிருப்பார்கள்? அவர்கள் தான் மனம் திரும்பியிருப்பார்கள். அவர்கள் உள்ளம் குத்துண்டவர்களாக, நொறுங்குண்டவர்களாக, நாங்கள் என்ன செய்ய வேண்டும், பாவம் செய்து விட்டோமே என்று அவர்கள் அப்போஸ்தலர்களை கேட்க, அவர்கள் பிதாசுதன் பரிசுத்தாவியால் அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தார்கள். ஞானஸ்நானம் யாருக்கு கொடுக்கணும்னு அவர் மேலெழுந்து சென்ற பொழுது சொன்னார், மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெறும்படி போதியுங்கள் என்று சொன்னார். போற வாரவனெல்லாம் கூப்பிட்டு நீ கிறிஸ்தவன் ஆயிடுன்னு சொல்லி ஞானஸ்நானம் கொடுக்க சொல்லல, மனம் திரும்புமாறு போதித்து ஞானஸ்நானம் கொடுக்க சொன்னார். மனம் திரும்புமாறு எதுல நீ மனம் திரும்புமாறு போதிக்க சொல்லுவ? ஏற்கனவே சிலை வழிபாடு செய்யறவனை கூப்பிட்டு நீயும் உள்ள சிலை வழிபாடு தான் செய்யற, அவன் எதுக்கு மனம் திரும்பணும்? அதே வழிபாடை தான் உள்ள வந்து பண்ண போறான், வேற ஒரு உருவம். இங்க மனம் திரும்புதல்னு என்ன இருக்குங்க? ஒன்னும் கிடையாது. எதை நீ சொல்லிக் கொடுக்க போற? இப்ப இந்த அர்த்தங்களே மாறுபடுது. பாவங்களை மன்னிக்கிறதும் குற்றங்களை மன்னிக்கிறதும் தவறுகளை மன்னிக்கிறதும் இப்படியெல்லாம் வேறுபட்டு இருக்கிறது. சரி, இப்ப இயேசு பாவம்னு எதை வந்து முதல் நிலைப்படுத்துகிறார்? அவர் சொல்றார் பாருங்க, நாம பாருங்க ஒரு சரி, இது இன்னொரு காரியம் இருக்கு. 7 7 70 முறை சொல்லி கொடுத்தார். அது வந்து உனக்கு எதிராக செய்யற ஒரு குற்றம், ரைட்? இப்போ இன்னைக்கு அப்போஸ்தலருக்கு அவர் சொல்லிக் கொடுக்கிறது பாவங்களை மன்னிங்கள் என்று சொல்லிக் கொடுக்கிறார். எந்த அதிகாரம் இதை கொடுக்கிறார் அவரு? ஏனென்றா தந்தை எனக்கு கொடுத்த அதிகாரம் அது, பாவங்களை மன்னிக்கும் அதிகாரம். இன்று தந்தை என்னை அனுப்பினதை போல நான் உங்களை அனுப்புகிறேன், ஆகவே அதே அதிகாரத்தை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி ஊதினார், புது பிறப்படைய செய்தார். அப்போ இப்போ பாவங்களை மன்னிக்கும் அதிகாரத்தோடு அவர்கள் வெளியே வருகிறார்கள். இந்த அதிகாரம் இன்று உன்னிடம் என்னிடம் இருக்கிறதா? இல்லை. ஏன்னா அந்தி கிறிஸ்து இதை கரெக்டா புரிஞ்சுப்பான். பிசாசு என்னுடைய ஆவி இதை கரெக்டா புரிஞ்சுக்கும். அவன் நுணுக்கமான வார்த்தைகளை மாற்றி போட்டு நுணுக்கமான காரியங்களில் அவன் அந்த காரியத்தை நீ செய்ய விடாமல் அவன் எடுத்து அவன் தனியாக சொல்வான். ஏன்னா நான் தான் கிறிஸ்து என்று சொல்கிறவன் தான் அந்தி கிறிஸ்து. அவருடைய இடத்தில் நான் இருக்கிறேன் என்று சொல்பவன் தான் அந்தி கிறிஸ்து. அதை தான் நம்ம சென்ற வாரம் அதற்கு முந்தின வாரத்திலே பார்த்தோம். இப்ப இந்த பாவத்தை மன்னிக்கும் அதிகாரம் நமக்கு இல்லை என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறது நம்ம திருச்சபை, இல்லையா? பொதுவாக நமக்கு அதுதான் நடக்கிறது. அப்ப யாருக்கு இருக்கிறது? குருக்களுக்கு தான் இருக்கிறது என்று இதை மாற்றி வைத்திருக்கிறது. இதுதான் பார்க்கிறோம். பாத்தீங்களா எப்படி எப்படி போயிருக்குன்னா எப்படி? ஏன்னா உனக்கு இந்த அதிகாரம் இருப்பதாகவே நீ உணர்வதில்லை, உனக்கு தெரிவதில்லை. கிறிஸ்துவின் அந்த சாயலை நாம் பெறும்படி நாம் கிறிஸ்துவில் இணைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் அவர் செய்தது போலவே நம்மால் செய்ய முடியாது என்று ஒரு தாழ்வு மனப்பான்மையை, தகுதியின்மையை நமக்கு உருவாக்கி தருவதுதான் அந்தி கிறிஸ்துவின் ஆவி.
ரைட்? இப்ப பாருங்க, இன்னைக்கு யார் பாவத்தை மன்னிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம்? செமினர்ல போய் படிக்கணும், எக்ஸாம் எழுதணும், பாஸ் பண்ணணும், சர்டிபிகேட் வாங்கணும். அப்பேற்பட்ட சில பேரால் தான் பாவங்களை மன்னிக்க முடியும், அவர்களுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கிறது என்று நாம் நினைத்து ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். பாருங்க, அதெல்லாம் இடையில வந்து இடையிலே போரும். இப்போ இன்னைக்கு எத்தனை கோயில்ல இந்த பாவ சங்கீர்த்தன தொட்டி இருக்குது? எல்லாம் இல்லை. நிறைய பாவ சங்கீர்த்தனம் பழைய மாதிரி இப்ப நடக்குதா? இல்ல. ஏன்னா இப்பொழுது அறிவு தெளிந்து இருக்கிறது மக்களுக்கு. இப்பொழுது அறிவு தெளிந்து இருக்கிறது. ஏன்னா இது கடைசி காலத்தின் கடைசி நாட்களில் நாம் இருக்கிறோம். அதனால்தான் உலகெங்கும் நற்செய்தி அறிவிக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது ஆல்மோஸ்ட் அறிவிக்கப்பட்டு விட்டது. எப்போ இந்த கூகுள், எப்பொழுது இந்த மொபைல், எப்பொழுது இந்த வீடியோஸ் இதெல்லாம் வந்ததோ அப்பவே இந்த கடைசி காலத்தின் கடைசி நாட்கள் வந்து விட்டது. கரெக்ட்? இப்போ இந்த சமீப 100 வருடங்களாகத்தான் இந்த வேதாகமம் எல்லா கைகளிலும் இருக்கிறது. ஆகவே இப்பொழுதுதான் நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. இப்பொழுதுதான் படிக்கும் தருணம் வந்திருக்கிறது. இவ்வளவு காலமும் இந்த அந்திக்கிறிஸ்துவின் ஆவி வேதாகமத்தை மற்றவர்கள் கையில் புழங்க விடாமல், மொழி பெயர்க்க விடாமல், அச்சிடாமல், மற்றவர்களுக்கு கொடுக்காமல், அதை படித்தால் பாவம், அதை படித்து புரிந்து கொண்டு அதை பற்றி பேசினால் மரண தண்டனை என்றெல்லாம் விதிக்கப்பட்டிருந்த காலம் சமீப காலம் வரைக்கும் அது இருந்ததை நம்மால் பார்க்க முடியும். வரலாறுகளை ஆராய்ந்து பாருங்கள். அது இப்போது கடைசி காலம் என்பதால், உலகெங்கும் அறிவிக்கப்படக்கூடிய காலம் என்பதால் இது நம்மிடம் வந்திருக்கிறது. இல்லாவிட்டால் இப்படி வியாக்கியானங்களை செய்ய முடியாது. படித்தால் தானே செய்ய முடியும், புரிந்தால் தானே செய்ய முடியும். இதைத்தான் பரிசுத்த ஆவியானவர் செய்கிறார் நமக்கு. புரிகிறதா? ஆகவே இன்றைய முதல் வாசகத்தை நாம் படிப்போம். அவர்களுக்கு என்ன ஆயிற்று? இப்படி பாவங்களை மன்னிக்கும் அதிகாரங்களை பெற்றவர்கள் என்ன ஆயிற்று அவர்களுக்கு? அவர்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் பொழியப்பட்டார். ஆகவே அவர்கள் அந்த பாவங்களை அவர்கள் மன்னித்தார்கள். அதைத்தான் நம்ம பார்க்கிறோம். இல்ல, சிலுவையில் அவர் டைம் கேட்டுக்கிட்டார். கடவுள் ஏன் டைம் கேட்டார்? மோயிசனை எதிர்த்து கலகம் செய்தார்கள். ஒரு பிரிவினர் கலகம் செய்தார்கள். கடவுள் அப்பொழுது அவர்களுக்கு டைம் கொடுக்கல. மோயிசன் வெந்து வெதும்பி போயிட்டார். கடவுள் டைம் கொடுக்கல. டக்குன்னு பூமி பிளந்து 250 பேரை பூமி அப்படியே உள்ளே இழுத்து மூடிவிட்டது. இதுதான் அன்று நடந்தது. மோயிசனுக்கு முன்பாக அந்த அவர்கள் நடந்தார்கள். பல பேர் கொலை உண்டார்கள். 10,000 பேர் கொலை உண்டார்கள். மீதி கொஞ்சம் பேர் இப்படி அந்த அந்த குறிப்பிட்ட ஜனம். இயேசு கிறிஸ்து சிலுவையின் முன்பு நடந்த அந்த விஷயங்களில் இப்படி நடந்திருக்க கூடும். இயேசு கிறிஸ்து டைம் கேட்டார் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே கொஞ்சம் எங்க அப்பா கொஞ்சம் பொறுத்துக்குங்க. அந்த பொறுமையின் அடையாளத்தை தான் அப்போஸ்தலர்கள் அதை செய்து முடித்தார்கள். அதுதான் முதல் வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். பாருங்க, அந்த மனம் திரும்புதல் அங்கே உண்டாயிற்று. அதனுடைய நிகழ்ச்சிகளை நாம் பார்க்கலாம். அந்த நிகழ்ச்சிகள் அடுத்த வாரங்களில் வரும். ஆனால் அது முதலில் அங்கே என்ன ஆயிற்று என்று நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் பணி அதிகாரம் 2 வசனங்கள் 1 முதல் 11. பெந்தகோஸ்தே என்னும் திருநாளின் பொழுது அவர்கள் எல்லோரும் ஒரே இடத்தில் கூடியிருந்தார்கள். அப்பொழுது திடீரென பெருங்காற்று வீசுவது போன்ற இரைச்சல் வானத்தினின்று உண்டாகி அவர்கள் இருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. நெருப்பு போன்ற நாவுகள் அவர்களுக்கு தோன்றி பிளவுண்டு ஒவ்வொருவர் மேலும் வந்து தங்கின. எல்லாரும் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பெற்று ஆவியானவர் அருளியபடி அயல் மொழிகளில் பேசத் தொடங்கினர். அச்சமயத்தில் வானத்தின் கீழ் இருக்கும் எல்லா நாட்டினரும் பக்தி உள்ள யூதர்கள் வந்து எருசலேமில் தங்கியிருந்தார்கள். அந்த இரைச்சலை கேட்டு மக்கள் கூட்டமாக கூடினார்கள். அவர்கள் பேசுவதை மக்கள் ஒவ்வொருவரும் தத்தம் மொழியில் கேட்டு திடுக்கிட்டார்கள். ஒரு மொழியில் பேசி அனைவருக்கும் அவரவர் மொழியில் புரியல, அதல்ல, அப்படிதான் நம்ம கேள்விப்படுவோம். அப்படி கிடையாது. அவர்கள் பேசினதையே அயல் மொழிகளில் தான் பேசினார்கள். இன்று ஏமாற்றப்படுகிற காரியங்கள் நம்ம நிறைய பார்க்கிறோம். 1 கொரிந்தியர் 14:23 பவுல் அதை சொல்வார். அது எப்படிலாம் ஏமாத்துறாங்க, அது யாரு, அது அந்தி கிறிஸ்துவின் ஆவிகள் என்று சொல்வார். நம்ம அதே மாதிரி பார்க்கிறோம். அதாவது அவர்கள் டங்ஸ்ல பேசுறாங்க, அது பேசுறாங்க, இது பேசுறாங்கன்னு ஏமாற்றப்படுகிறதை பார்க்கிறோம். ஷலலலக பலலக. அதாவது அவர் பவுல் ரொம்ப அழகா சொல்வார். அப்படி பேசும் பொழுது அதாவது புரிபவருக்கு உள்ள மொழி அவர்களிடமிருந்து வர வேண்டும் என்று சொல்வார். இன்று அப்படி பேசுகிற எங்கேயும் ஒரு எவிடன்ஸ் நம்ம பார்க்க முடியாது. இவர் என் மொழியில் பேசினார் என்று அந்நிய மொழி பேசும் ஒருவர் அந்நிய பாஷை பேசப்படும் இடத்திலே சொன்னதாக ஒரு உதாரணத்தை நம்மால் பார்க்க முடியாது. ஆகவே இப்படிப்பட்ட அந்தி கிறிஸ்துவின் ஆவிகளை அதனுடைய செயல்களையும் நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் எதையும் பார்த்து ஏமாந்து போகக்கூடாது. அதாவது 1 யோவான் 4:1-6 என்ன சொல்லுதுன்னா, உண்மையின் ஆவி, அது ஏமாற்றும் ஆவி. இப்படியெல்லாம் அதாவது வித்தியாசப்படுத்துகின்ற அந்த வாசகத்தை இதை நீங்கள் நாம திறந்து படிக்கணும். எது கிறிஸ்துவின் போலி தீர்க்கதரிசிகள் இவர்கள் பலர், இப்படிப்பட்டவர்கள் உலகெங்கும் பரவி உள்ளனர். யார் சொல்றாரு? யோவான் சொல்றார். சொல்லி எவ்வளவு காலம் ஆச்சு நமக்கு தெரியும். நம்பி விடாதீர்கள், இவர்கள் கள்ள போதகர்கள். படிங்க. அப்போ இந்த மாதிரி காரியங்களை நம் கண்முன் சிலவைகள் நடக்கும். அவைகளை பார்த்து நமக்கு இந்த வரம் இல்லையே என்று நாம் ஏங்கி போய்விட முடியாது. ஆகவே எல்லாருக்கும் எல்லா வரமும் கொடுக்கப்படுகிறதா? இல்லை. பொது நலனுக்காக சில நேரம் சிலருக்கு சில வரங்கள் கொடுக்கப்படுகிறது. அப்போ எல்லாருக்கும் எல்லா வரமும் எப்பொழுதுமே தரப்படுவதில்லை. அது பொது நன்மைக்காக. அதைத்தான் இன்றைய இரண்டாம் வாசகம் சொல்லி தருகிறது. 1 கொரிந்தியர் 12 3 7 12-13, 3-7. பரிசுத்த ஆவியின் ஏவுதலால் அன்றி இயேசு ஆண்டவர் என்று யாரும் சொல்லிவிட முடியாது. வரங்கள் பல வகை, ஆவியானவர் ஒருவர் தான். திருப்பணிகள் பல வகை, ஆண்டவர் ஒருவர் தான். ஆற்றல் மிக்க செயல்கள் பல வகை, கடவுள் ஒருவர் தான். அவரே அனைத்தையும் அனைவரிலும் செயலாற்றுகிறார். ஆவியானவரின் செயல் வெளிப்படும் ஆற்றல் அவனவனுக்கு அருளப்படுவது பொது நன்மைக்காகவே. ஆகவே இந்த வரங்களை பெற்றவர்கள், எனக்கு தான், நான் பெரிய வரம் பெற்றவன், மற்றவர்கள் சின்ன வரம், இப்படி நம்ம நிறைய பார்க்கிறோமே. இவர் பெரிய பாஸ்டர், இவர் பெரிய குரு, இவர் பெரிய அறிஞர், இவர் இப்படி அப்படி இப்படி, மண்ணாங்கட்டி. ஏன்னா இன்னைக்கு சொல்றது பாருங்க, உடல் ஒன்று, உறுப்புகள் பல. உடலின் உறுப்புகள் பல வகையாயினும் ஒரே உடலாய் உள்ளன. கிறிஸ்துவும் அவ்வாறே என்க. ஏனெனில் யூதர் அல்லது கிரேக்கர், அடிமைகள் அல்லது குடிமக்கள் யாராயினும் நாம் அனைவரும் ஒரே ஆவியால் ஒரே உடலுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றோம். ஒரு ஆவியால் தாகம் தணிய பெற்றோம். இங்கே வேற்றுமைகள் களையப்படும். பரிசுத்த ஆவி வரும்பொழுது அந்த சபையில் வேற்றுமைகள் களையப்படும். நம் சபைகளிலே இன்று இந்த ஜாதி பார்ப்பது, நேரம் பார்ப்பது, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, பணக்காரன் ஏழை, அப்புறம் வெள்ளையா இருக்கிறான் கருப்பா இருக்கிறான், இவன் இவன் ஆதி திராவிடம் போல இருக்கு, இவன் அந்த மொழி, இவன் மலையாளி, இவன் தெலுங்க, இவன் இந்த ஜாதி, இப்படி சொல்லுகிற ஒரு காரியங்கள் இருக்கிறதா? முதலிலே அந்த சபையை விட்டு நாம் வெளியேறினால் நாம் பிழைப்போம். நாம் வெளியேறினால் நாம் பிழைப்போம். கத்தோலிக்க சபையிலே, குருக்கள் மத்தியிலே, ஆயர்கள் மத்தியிலே இந்த பிரச்சனை இன்னைக்கு பெரிய பூதாகரமா இருக்கு. இவர்களால் எப்படி சபையை நடத்த முடியும்? பாருங்க, என்னைக்கு இது வெளிப்படுமோ அன்னைக்கு நாம் அதை செய்யணும். வெளிப்படுத்தப்படும் பொழுது அதை செய்யணும். பாருங்க, ஆவியானவரை உண்மையிலே நாம் பெற வேண்டும் என்றால், ஏன்னா இந்த அனுபவங்கள் நமக்கு இல்லாம இருக்கு, இந்த அப்போஸ்தலிக்க அனுபவங்கள் நமக்கு இல்லாம இருக்கு. உண்மையிலேயே நாம் இதெல்லாம் பெற வேண்டும் என்றால் சிலை வழிபாட்டுத்தனம், மலட்டுத்தனங்களிலிருந்து, விபச்சாரத்தன்மையிலிருந்து நாம் வெளியேற வேண்டும் முதலில். பிறகு நாம் வேதாகமத்தை படிக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆவியானவர் நம்மிடம் செயல்பட ஆரம்பிப்பார். நாம நினைச்ச கூடாது, நாம விசுவாசிக்கிறோம், நாம விசுவாசத்தோட, எனக்கு விசுவாசம் இருக்கு, நம்பிக்கை இருக்கு, எங்கிட்ட பரிசுத்தாவியானவர் இருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடு உன்னிடம் இருக்க வேண்டும், தெரியணும். பாருங்க, எப்போ இது தெரியும்? பாருங்க, இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அதாவது மத்தேயு லூக்காஸ் 17 சொல்றாரு, ஒருவன் உனக்கு இல்ல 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 சாரி யோவான் 15:22, நான் வந்து அவர்களுக்கு போதியாமல் இருந்திருந்தால் அவர்களுக்குள் பாவம் இராது. புரியல இல்ல டக்குன்னு. அவர் என்ன சொல்றாருன்னா, யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளல. இப்ப இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? நான் வந்து அவர்களுக்கு நான் போதிச்சுட்டேன், நான் தான் கடவுளின் மகன் என்று சொல்லிவிட்டேன், நான் பல புதுமைகள் வழியாக பல காரியங்கள் அவர்களுக்கு ஊர்ஜிதம் செய்து விட்டேன். இப்போ நான் இப்படி செய்திருக்கலன்னா என்ன அவங்க ஏற்றுக்கொள்ளல அப்படின்னு சொன்னா அது கரெக்ட். நான் வந்துட்டேனே, பேசிட்டேனே, சொல்லிட்டேனே, என்னை யாருன்னு சொல்லி காமிச்சிட்டேனே, இப்பவும் என்ன அவங்க ஏத்துக்கல அப்படின்னா அவர்கள் அதுக்கு பாவம் செய்கிறார்கள் என்று. அப்ப பாவம் என்பது என்னவாக இருக்கிறது? கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத நிலை பாவத்தின் முதல் நிலையாக இருக்கிறது. சரிதானே? பாருங்க, மனம் வருந்தும் பொழுது அவர்களை நாம் மன்னிக்க வேண்டும். அதுதான் நான் முதல்ல அந்த உதாரணங்களை சொன்னேன். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத மனநிலை இப்பொழுது ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலைக்குள் வரும் பொழுது அவர்களை மன்னிக்க வேண்டும். இல்லாவிட்டால் அவர்களை எப்படி ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று அந்த உதாரணங்களை நாம் சொல்லியிருக்கிறேன். பாருங்க, இப்பொழுதோ தங்கள் பாவத்திற்கு அவர்கள் சாக்கு போக்க சொல்ல வழி இல்லை, தேவையில்லை என்று சொல்கிறார் இயேசு. யோவான் 15:22. ஏன்னா போதிக்கப்பட்டு விட்டது, உண்மை அறிவிக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது அதே நிலையிலேயே நான் பழைய நிலையிலே இருப்பேன், ஆனா இயேசு இயேசுன்னு சொல்லுவேன். இல்லை, அந்த நாள் அந்தகார நாள், இருளின் நாள். அந்த நிலை உனக்கு வந்து உன் மேல் விழக்கூடாது. பாவங்களை மன்னிக்கும் வரம் உனக்கும் உண்டு. ஆனா இப்ப அதை செய்ய முடியாது. இப்ப உன் குற்றங்களை தான் நீ மன்னிக்க முடியும். உனக்கு எதிராக உள்ள குற்றங்களை தான். பாவங்களை மன்னிக்கும் வரம் பரிசுத்தாவியை பெற்றால் அதை செய்ய முடியும். அது சர்டிபிகேட்லயோ எக்ஸாம் எழுதியோ ஒரு கிரேடு கொடுக்கறதுனாலயோ வராது. அது விசுவசிப்பவர்களுக்கு வரும். யார் விசுவசிப்பவர்?
விசுவசிப்பவர்களுக்குள் தேவாவியானவர் செயல்படுவார். அப்ப விசுவசிப்பவர்களுக்குள் தான் தேவாவியானவர் செயல்படுபவர்களுக்கு தான் இயேசு கிறிஸ்து வெளிப்படுவார். அப்படி வெளிப்படும் பொழுது அது வெட்ட வெளிச்சமாக தெரியும். இவர்கள் கிறிஸ்துவை மட்டுமே போதிக்கிறார்கள் என்று தெரியும். கிறிஸ்துவை மட்டுமே போதிப்பவர்கள் தான், கிறிஸ்துவை மட்டுமே வலியுறுத்துவதுதான் உண்மையான நற்செய்தி. வேற எவரையும் உள்ளே இழுத்து அவர்களோடு சேர்த்து இங்கே பொதிந்து அங்கே தடவி இங்கே முலாம் பூசி இப்படியெல்லாம் செய்வது கிறிஸ்தவம் அல்ல, அந்தி கிறிஸ்துவின் ஆவிக்கள். ஆகவே இன்று பரிசுத்தாவியானவர் வெளிப்பட்டார். அந்த வெளிப்பாடு உனக்கும் வேண்டுமா? திறந்த மனதோடு உண்மைக்கு செவிமடு. கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருப்பதாக. ஆமென்.